Hi viewers, welcome to Chinnakka Samayal. நல்லா ஒரு கோஸை எடுத்துகிட்டு நல்லா பொடியை எவ்வளவு மெலிசாக அரிய முடியுமோ அவ்வளவு மெலிசாக அரிஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா இஞ்சி, ஜீரகம், நறுக்கின பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இதுக்கெல்லாம் தேவைப்படுற மாதிரி ரவை ஒரு கப்பு, ஒரு கப்புன்னும் போது இரநூறு எம் இரநூறு கிராம். இப்போது நல்லா வந்து கடுகு வடைச்சட்டியில் எண்ணெயை வச்சிட்டோம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சம் ஜீரகம் எடுத்து வச்சுருந்த ஜீரகம் அதையும் நல்லா பொரிச்சிருவோம். கருவேப்பிலை அலம்பி எடுத்து வச்சுருக்கிறேன், கருவேப்பிலையும் போட்டு அதையும் நல்லா வர வறுத்துடலாம். கூடவே நறுக்கி வச்சுருந்த பச்சை மிளகாய் பச்சை மிளகாவும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். அப்புறமா பொடியாக எவ்வளோ மெலிசாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணி வச்சுருக்கிற கேபேஜ் கோஸு இதையும் போட்டு நல்ல எண்ணெயில் எவ்வளோ வணக்க முடியுமோ அவ்வளோ வதக்கிடலாம். நல்லா வதங்கட்டும். அது நல்லா வதங்குறது பார்த்திங்கனாக்கா நம்ம இப்போ அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வதங்குனதுமே அப்படியே சுண்டி இறுகி எல்லாம் வந்து குறைவாக வர்ற மாதிரி இருக்கும் பாருங்கள். இப்போ இந்த கேபேஜ் மட்டும் வதங்கிறதுக்காக வேண்டி கொஞ்சம் சால்ட்டு போட்டிருக்கேன். நல்லா வதக்குவோம். அதில் இருக்கிற நீர் அந்த தண்ணி எல்லாம் வந்து வதங்கி சுண்டி நல்லா கேபேஜ் மட்டும் தனியாக நிற்கிற மாதிரி நல்லா வதக்கிட்டு இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு பார்த்திங்கனாக்கா நம்ம ரவை ஒரு டம்ளர் எடுத்துட்டுருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு கரெக்டாக ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ கேபேஜ் இருக்குது, இதுக்கு எப்படி அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்தாக்கா ஒரு அரை டம்ளர் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க விடுவோம். தேவைக்கு சால்ட் டேஸ்ட் பார்த்துருங்க. இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ கொதிச்சதுக்கப்புறமா ஒரு டம்ளர் ரவை, அதாவது இரநூறு கிராம் சொன்னேன் இல்லையா, அந்த ரவையை அப்படியே கொட்டி நல்லா கலருங்க. அடி அதாவது கட்டி பிடிக்காமல் நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இது அந்த கொதி திரும்பினாலே போதுமானது, ரவையெல்லாம் வெந்துடும். நல்லா கலரி விட்டுருவோம். அடி பிடிக்காமல் இருக்கவும் கட்டி பிடிக்காமல் இருக்கவும் நல்லா கலரி விட்டுருவோம். இந்த மாதிரி கொட்டி நம்ம செய்யும்போது பார்த்திங்கனாக்கா சூ அந்த தீ கொஞ்சம் வந்து அந்த சூட்டை தணிக்கிற மாதிரி கொஞ்சம் குறைவாக வச்சுக்கோங்க. இல்லைன்னா அந்த க கொதியில் பார்த்திங்கனாக்கா தண்ணி மேலே தெரிச்சிரும். அதனால் நல்லா ட்ரையாக வதக்கியாச்சு, போதும். இப்போ வந்து உப்புமா பதத்துக்கு நம்ம ரவை ரவையை வந்து கொண்டு வந்துட்டோம் கேபேஜோடு பயன்படுத்தி. இதை அப்படியே பிளேட்டை போட்டு மூடி, அதாவது கும்மங்கட்டும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. கூடவே நல்லா ஆறட்டும். இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம்.
இப்போ இதை நல்லா பசைஞ்சு நம்மளால் எந்த க சூடு இருக்கும் கையில் வேண்டாம், போட்டு நல்லா எந்த அளவுக்கு பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு திருப்பி விட்டு நல்லா பிசைஞ்சு வச்சிருவோம். அப்போ தான் வந்து நமக்கு அதை உருண்டையாக பிடிச்சி தட்டி வடை பதத்துக்கு நம்ம எண்ணெயில் வெட்டி எடுக்க போகிறோம். சூப்பராக இருக்குது இந்த ரவாவில் செஞ்ச இந்த இந்த மெத்தடில் செய்யும்போது அந்த வடை அவ்வளோ சூப்பராக பொறு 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 நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. பாருங்கள், இதை அப்படியே எடுத்து நம்ம தட்டி வடையை வந்து நம்ம கையில் ஒட்டுது அப்படின்னாக்கா பிளாஸ்டிக் க்ளவுஸ் இருக்கு இல்லைங்களா, க்ளவுஸ் கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ இதை அப்படியே தட்டி தட்டி வடை வடைச்சட்டியில் எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு எடுத்து அப்படியே விடுங்க. அருமையாக இருக்குது. அருமையான ரவை ரவையில் செய்தது, அதாவது உப்புமாவு மாதிரி நம்ம செஞ்சு தான் இந்த வடையவே நம்ம செஞ்சுருக்கோம். அதனால் அவ்வளோ டேஸ்ட்டு. அதே போல் எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கனாக்கா நல்லா மொறு மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. வடை எப்படி அருமையான ஒரு செம டேஸ்ட்டு, நல்ல சூப்பராக இருக்குது. பிள்ளைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பிள்ளைங்க மட்டுமே இல்லைங்க, நாமளும் விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட்டாக தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த வடை, அதாவது ரவையை வதக்கி நல்லா உப்புமாவாக செஞ்சு இந்த வடை ரவா வடை கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோவை பார்க்குற நட்புகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. என்னோடய பதிவுகள் உங்களை உடனுக்குடனே வந்து சேரும். அருமையான சின்னக்கா சமையலில் ரவா வடை எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். அருமையான ரவா வடை நீங்களும் செய்து சாப்பிடுங்க. ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க. நன்றி.